வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rohini rohini natchathiram பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் உள்ளடங்கும். அதாவது ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்குள்ளே உள்ளடங்கியதாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு பிடிச்ச செயலை எப்பவுமே செய்யணும் அப்படிங்கிறது இவங்க எண்ணத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிக புத்தி கூர்மை தன்மை இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்களோட புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்புக்கு ஏற்ற நபர்கள்னு சொல்லலாம். அதாவது இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க அந்த செயலை வெற்றியடைய செய்வாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த தலைமை பொறுப்புலேருந்து வழி நடத்தக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே முக்கியமாக குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுப்பவங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்கக்கிட்ட கண்டிப்பாக அதிகாரத்தன்மை இருக்கும். அதே போல் ரோஷம் ரொம்பவுமே நிறையாவே இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிடிவாத குணமும் இவங்ககிட்ட ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நிஜம் அப்படின்னு இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே பயணம் செய்வாங்க. அதே போல் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வெளித்தன்மையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இவங்களோட குடும்ப நபர்களுக்கு இல்லைன்னா இவங்க கூட இருக்கிற நண்பர்களுக்கு மட்டுமே இவங்க ரொம்பவுமே கோபமான நபர்கள் கண்டிப்பாக தெரிய வரும். அதே போல் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சட்டு சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமாகவே விருப்பங்கள் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மெடிடேஷன் போன்ற தவம் செய்கிறது இது போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமாகவே ஆர்வம் இருக்கும். இவங்களுக்கு மற்றவங்களுக்கு புரியாத ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள கண்டிப்பாக புரியும். ஆனால் இவங்க வெளியில் சொன்னால் அது மற்றவங்களுக்கு புரியாது.
நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா உணவு பிரியராக கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயுமே முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பால்னால் செய்கிற விஷயங்கள், இல்லைன்னா தயிர், இது போன்ற பால்னால் செய்கிற விஷயங்கள் ஏதோ ஒன்றில் நிறையாவே விருப்பம் கொண்டவராக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உதவக்கூடிய நோக்கம் இவங்களுக்கு நிறையாவே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சோசியல் ஆக்டிவிட்டீஸ் இது போன்ற விஷயத்தில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இவங்களுக்கு கஷ்டம்னு வந்துட்டால் மற்றவங்க கிட்ட போய் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. இவங்களோட கஷ்டத்தை இவங்களே தீர்த்துக்குவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களோட கஷ்டத்தை வெளியில் சொல்லவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் மற்றவங்களோட கஷ்டத்தை இவங்க கஷ்டமாக நினச்சி அவங்களுக்காக உதவக்கூடிய நபர்களாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்புறம் நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்பு, காதல் இது போன்ற விஷயங்களை நிறைய ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு காதல் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எப்பவுமே சுகத்துக்கு ரொம்பவுமே முக்கியம் கொடுக்குறவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிறணும் அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சந்தோஷங்கிறது இவங்க மைண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால இவங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஒரு செயலை செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த விஷயங்களை ரொம்பவுமே எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அதை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இங்கே முக்கியமாக நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு கஷ்டப்படுறதும் பெருசு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இருக்கிற ஒரு விஷயத்தில் மட்டுமே ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இங்கே ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் நிறைய புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிற நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்குவாங்க, அதில் வெற்றியும் அடைவாங்க. அடுத்தது அந்த விஷயத்தை அப்படியே விடாமல் அடுத்த புது முயற்சியை எடுத்துகிட்டு வேற ஒரு புதிய விஷயத்தை இவங்க கற்றுக்குவாங்க. இப்படியே இவங்க வாழ்க்கையில் கற்றுக்கிட்டே நிறைய விஷயங்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயத்துலையும் வெற்றியும் இவங்க அடைவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க தன்னை அழகே படுத்தி கொள்ள விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே அலங்காரம் சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா அதிகமான பேச்சு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். ஆனால் அதையை விட இவங்களுக்கு பார்த்திங்கன்னா செயலில் செஞ்சு காட்டுறது தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். செயலில் வெற்றி அடையக்கூடியவங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்பவுமே அதிக சிந்தனை உள்ள நபர்களாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிந்திச்சுக்கிட்டே தான் இவங்க இருப்பாங்க. முக்கியமாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமான பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவுமே பொறுமையாக இருந்து அதில் வெற்றி காண்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே திறமைசாலிகள்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் இவங்களோட திறமையை மற்றவங்க கிட்ட காமிக்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அதில் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
அதாவது பார்த்திங்கன்னா இவங்களோட திறமையை மற்றவங்க புகழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இவங்க திறமைசாலிகளும் கூட தான். மற்றவங்க கண்டிப்பாக இவங்களோட திறமையை பாராட்டுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் இருக்கிறதுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது கலைத்துறையில் கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கலை சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஒரு சிறப்பு பார்த்திங்கன்னா மற்றவங்க இவங்களுக்கு தவறு ஏதாச்சும் செஞ்சிட்டாலும் சரி அதைய மன்னிக்கிற குணம் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குது. அதாவது இந்த பழி வாங்குற குணமெல்லாம் இவங்ககிட்ட கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லலாம். ஒருத்தர் இவர் வாழ்க்கையில் ஏதாச்சும் துன்பத்தை விளைய வச்சுட்டாலும் சரி அவரை கண்டிப்பாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க மன்னிச்சிருவாங்க. அந்த பெரிய மனசு இவங்ககிட்ட இயல்பாகவே இருக்குது. இது ஒரு சிறந்த குணமாக ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அதே போல் நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனிமையில் இவங்க ரொம்பவுமே அமைதியாக இருப்பாங்க. தனிமை விரும்பியாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்த தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். rohini natchathiram முத பாதத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பொறுமையாக காத்திருந்து இவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே சொல்கிறேன், ஏதோ ஒரு கஷ்டம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் மற்றவங்களுக்கு உதவுற எண்ணமும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் இந்த முதல் பாதத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொத்து சம்பாதிக்கிற அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் சொத்துக்கள் அடைஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது பார்த்திங்கன்னா உடல் ரீதியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா மன ரீதியாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக அழகாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. rohini natchathiram ரெண்டாம் பாதக்காரங்களும் பார்த்திங்கன்னா எப்பவுமே செல்வமிக்க நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக இவங்களும் இவங்க வாழ்க்கையில் சொத்து அதிகமாக சேர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஆடை ஆபரணம் வாங்குற யோகமெல்லாம் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அதாவது பொருளாதார ரீதியாக இவங்க எப்பவுமே உயர்வில் தான் இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதக்காரங்க எப்பவுமே தன்னை அழகுபடுத்திக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்கிற குணமும் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பொய் சொல்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய பொய் வரவே வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தைரியம் அதிகமாக உள்ள நபர்கள், ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். rohini natchathiram மூணாம் பாதங்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே புத்தி கூர்மை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் கல்விகள் அடையிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு கலைத்துறைங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்வி சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கணிதம்ங்கிறது ரொம்பவுமே இவங்க வாழ்க்கையில் அமையும்னு சொல்லலாம். அப்புறம் rohini natchathiram நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமான உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொய் பேசுறது அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இவங்க பொய்யே பேசினாலும் இவங்களுக்கு உண்மை தான் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அப்புறம் தர்ம வழியில் பின்பற்றக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஒரு பொய்யான விஷயத்தை உண்மையாக மாற்றக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதை மற்றவங்க நம்பிடுவாங்க. இவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு கூட மற்றவங்களால கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த நாலாம் பாதக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமான தைரியசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நிறையா விஷயங்கள் பார்த்திங்கன்னா குடும்ப நபர்களுக்காக விட்டு கொடுக்க நபர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்பவுமே நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க நினச்சதை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு நிறையாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாக இருந்து ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா பொறுமையாக இருந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும்னு நான் சொல்லலை. ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.